சரிங்களா? ஓட்டத்தை பாருங்கள். அச்சா, வீடியோ எடுக்கிறதுக்கு முன்னாடி மட்டும் ஆடுவாளுக்கு போய் ஒளிஞ்சுக்குவாளுக்கு பாருங்கள். ரெண்டு ஆட்டத்தை பாருங்கள். இது பாருங்கள், உங்களுக்கு இந்த ரூமே ஒதுக்கியாச்சு. சாப்பாடு, தண்ணி, பால். ஆட்டத்தை பார்த்தீங்களா? நம்ம இங்கே இருந்தோம்னா ஆட மாட்டாளுக, போய் ஒளிஞ்சுக்குவாளுக. இல்லைன்னா அங்கே பாருங்க என்னென்ன டக்கால்ட்டி வேலை பார்க்குற ஆளுங்கன்னு. அங்கே பாருங்க, இங்கே இருங்க வரேன். வராளுக வராளுக. ஏ டு டுமாங்கோலி டுமாங்கோலிஸ் டுமாங்கோலிஸ் பாருங்க, போய் ஒளிஞ்சுக்குவாளாம். அப்புறம் இங்கே சாக்கு, இங்கே பாருங்க அட்டைப்பெட்டி எல்லாம் நீட்டாக வச்சா எல்லாத்தையும் எடுத்து விட்டாளுக. இங்கே படுங்கடி அப்படிங்கிறதுக்காக மெத்தையெல்லாம் ரெடி பண்ணி கொடுத்தா, மெத்தை ரெடி பண்ணி கொடுத்தா அதையெல்லாம் கீழே தள்ளி விட்றது. கீழே தள்ளி விட்டு எங்கே இதுக்குள்ளே ஒளிஞ்சிருக்குது பாருங்க. என்னங்கடி தங்கங்களா, இந்த ரூமாவே அதோக்கெல்லாம் பண்ணிட்டீங்க. இங்கே படுங்கடின்னு ரெடி பண்ணி கொடுத்தா பாருங்க, ரெடி பண்ணுறது ஃபுட்டு. கேப்பா தங்கங்களா, இப்போ நம்ம இங்கிட்டு போனால் தான் வருவாளுங்க. அங்கே பாருங்க, இந்த கருவா பையன் அதுக்குள்ளே வந்து எட்டி பார்க்குறானு. அங்கே பாருங்க, அங்கே பாருங்க. ஏ டூம்ஸ் குட்டிங்களா, அதோ களம் பண்ணுறது. அங்கே பாருங்க என்னென்ன சேட்டை பார்த்தீங்களே. ஆ ஆ டபிள்யூ டபிள்யூஎஃப் பெரிய ரவுடி பையன் உள்ள. அப்புறம் யார் சின்ன சில்லு பெற்ற பிள்ளைங்கள்ல கொஞ்சம் நஞ்சமாக சேட்டை பண்ணுங்க. அங்கே பாருங்க, புதற்குள்ளேருந்து வர மாதிரி ஒவ்வொன்றா வரும். உட்காந்துருக்கான் பாருங்க இந்த கருவாயன் இருக்கான்ல, உலகமாக சேட்டைக்காரன். ஏண்டா இங்கே பாருங்க, அங்கே ஒரு கருவாயன் வரையான், அங்கேருந்து ஒன்று வருது. அப்படியே சின்ன சில்லாட்டே இருக்குது பாருங்க, அங்கேருந்து வருது மறுபடியும் ஒன்று. என்னங்கடி செல்ல பிள்ளைங்களா, அங்கே பாருங்க அழகு பிள்ளைங்களா, அறிவு கலைஞ்சிங்களா, ரூம்ஸ் குட்டிங்களா. ஆ அதுங்க ஐயாலே உழுகிறத பார்த்தீங்களா எப்படி சர்க்கஸ் வித்தை காட்டுறது. ஓட்டு மேலே ஏற ஆரம்பிச்சிருச்சுங்க. அவங்க அம்மா ஊர் சுற்ற போகிறாள். நான் கூட மயிலோலாம் இருக்கப்ப வந்து milo வந்து சிக்ஸ் மந்த் வரலும் இதுக்குள்ளேயே தான் திரிவான் செய்வான். நான் ஒரு அப்படியே இருக்குங்க அப்படின்னு தான் யோசித்தேன். நேற்று இந்த அந்த மேலே தாவறாளிங்க அந்த கலரில் ஒன்று, அது எதுன்னு தெரியல, ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருக்காளுங்க. ரெண்டில் ஒன்று அவங்க அம்மா மேலே தாவங்காட்டி ஓட்டு மேலே ஏறிடுச்சு. எனக்கு ஷாக்கிங் தான், நான் எதிர்பார்க்கவே இல்லை. நான் இங்கே போகாதுன்னு நினச்சேன். ஏன்னா milo சிக்ஸ் மந்த்துக்கு அப்புறம் தான் போனான், ஃபைவ் மந்த்ஸ்க்கு மேலே தான் ஊர் சுற்ற போனான். அது லைட்டாக அப்போ ஓட்டு மேலே ஏறுறதுக்கு ஆரம்பிச்சதை சொல்கிறேன். அதுக்கப்புறம் ஊர் சுற்ற போனது ஒம்பது மாதத்துக்கு மேலே தான் போனான். இப்போ என்னென்னா இவங்க அம்மா போகுது இல்லை, அப்போல்லாம் milo நம்ம கூட இருப்பேன் புதுசாக பார்த்தா பயந்துக்கும். இவங்க அம்மா வெளியே போகங்காட்டி அம்மா போகிற தைரியத்தில் போவாள் விளையாட்டுருக்கு. ஒருத்தி மட்டும் போயிட்டான், மீதி மூணு இங்கேருந்து வாழு வாழுன்னு கத்துதுங்க. அவளை அந்த ஒத்தியை அவனால் இங்கேருந்து கூப்பிட்டு வர முடியல. அவள் அங்கிட்டு ஓட்டில் ஓடுறா, புதுசாக மேலே பார்த்தானே சந்தோஷம் தானே. அங்கே வர இங்கே வாங்க, அட்டைப்பட்டியெல்லாம் அட்டைப்பட்டி இப்போ தானே வச்சுட்டு வந்தேன், இப்போ தானே வச்சுட்டு வந்தேன், தடுக்கி விட்டானுங்க. இங்கே பாருங்க, டேய் இந்தாங்கடா, இவனுங்களை வச்சுக்கிட்டு என்ன தான் பண்ணுறது சொல்லுங்கள். அங்கே வரும், ஒன்றும் பண்ண முடியாது. அநேகமாக இவங்க அம்மா மாதிரி இவ்வளோ இவ்வளோ ஊர் சுற்ற ஆரம்பிச்சிருவாங்களாட்டிருக்கு அடாப்ஷன் கொடுக்குறதுக்குள்ளே. ஏன்னா ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா அவங்க அம்மா milo, அப்போ தான் யோசிச்சேன், milo இருந்தப்போ நம்ம கூடவே இருந்தான். இப்போ அவங்க அம்மா வெளியே போகங்காட்டி அந்த தைரியத்தில் அவங்க அம்மா கூடயே போக வர போங்க. இங்கே பாருங்க, அட்டைப்பட்டியில் படுத்துக்குங்களா அப்படின்னு அழகாக சாக்கெல்லாம் போட்டு நீட்டாக. எத்தனை சாக்கு இதுகளுக்கு யோசிச்சு பாருங்கள். இதோட நாஸ்தி அத்தனை படுத்துங்கன்னா எல்லாத்தையும் பிச்சு இப்போ தானே அடிக்க இப்போ தானே வச்சுட்டு வந்தேன். உடனே ஒளியுதான். இங்கே பாருங்க எல்லாத்தையும். ஏய் எத்தனை தடவையும் உங்களுக்கு அடுக்கி வைக்கிறது, படுத்து தூங்குங்க அப்படின்னா. இங்கே பாருங்க, இந்த கருவாயனுக்கெல்லாம் அம்புட்டு ரொல்லு. இருடா திருப்பி விட்றேன், இருடா திருப்பி விட்றேன்டா. ம் ஓ அடியில் இவ மாட்டிக்கிட்டாலாட்டு இருக்குது, அவளை காப்பாற்றுதுங்களா. ஓ அந்த அட்டைப்பட்டிக்கு அடியில் இது மாட்டியிருக்குது பெருக்காமண்டை. அந்த பெருக்காமண்டைன்னா அவங்க அண்ணன் தம்பியெல்லாம் போய் காப்பாற்றுறாங்களாம். அட்டைப்பட்டி திருப்பி விட்டு பார்த்துங்க. அட ம் இங்கே பாருங்க, பயம் இல்லை பாருங்க. அங்கே பாருங்க, முதல்ல வந்தால் ஓடி ஓடி ஒளியுங்க. அங்கே பாருங்க, இதுக்கு மேலாம் அடிக்க வைக்க மாட்டேன்டா, நீங்களும் அடிக்கிங்க. உங்களுக்கு ரூமை கொடுத்தாச்சு, கூட்டி விட்டாச்சு, சாப்பாடு கழுவி வச்சாச்சு. இதை எத்தனை தடவை நான் போட்டு விட்டேன். மறுபடியும் படுத்துக்கிறதுக்கு வச்சுக்கோங்கடா அப்படின்னா பாருங்க என்னென்ன டகால்ட்டி வேலை பண்ணுறானுங்க. டூம்ஸ் மாட்டேனுங்களா. அங்கே பாருங்க, அங்கே ஒன்றும் வேடிக்கை பார்க்குது. ஏடா மூ நம்ம கூட பிறந்தவங்க சர்க்கஸ் காட்டிகிட்டு இருக்குதுங்கன்ட்டு. இதில் ஏதோ ஏதோ ஒன்று இந்த இந்த இவளா அவளான்னு தெரியல, ஏதோ ஒன்றுமே milo வாய்ஸ் அப்படியே வருது. milo கத்துற மாதிரியே இருந்தது. அநேகமாக அந்த அதுதான் நினைக்கிறேன். இந்த கொஞ்சம் கலர் கொஞ்சம் ஒரு மாதிரி கலரில் இருக்கால ஊர் சுத்த மேலே போகிறது மயிலோவோட வாய்ஸாட்டவே இருக்குது. இங்கே பாருங்க ஆட்டத்தை, ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம். சேட்டை கொஞ்சம் நஞ்ச சேட்டையெல்லாம் இல்லை, ஊர்பட்ட சேட்டை. இங்கே பாருங்க, இந்த மேடங்களுக்கு நேரத்துக்கு ஃபுட்டு வந்துடணும். ஃபுட்டு ஏங்க உங்களுக்கு ஃபுட்டு வேணுமா? ஃபுட்டு ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம். இங்கே பாருங்க, ஒன்று மட்டும் வேடிக்கை பார்க்குது. ஏய் டபிள்யூ டபிள்யூஎஃப் போட்டிருந்தீங்க, நம்மளோட ஃபேமிலி தானே இதெல்லாம் அப்படின்ட்டு. இங்கே பாருங்க, டேய் டூம்ஸ் பண்ணேன். அவங்க அம்மா கறி நம்ம பார்த்துக்கணும். பிள்ளைங்களுக்கு எல்லா பிள்ளைங்க எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி வைக்கணும். சாப்பாட்டுக்கு க்ளீன் பண்ணி இங்கே பாருங்கள், சாப்பாடெல்லாம் போட்டு வச்சிடணும். தண்ணி, பால், ஃபுட்டு இதெல்லாமல் இப்போ சிக்கன் சாப்பிட்ற ஆளுங்க கொஞ்சம் கொஞ்சம் ஈவினிங் டைம் அந்த மாதிரி கொடுக்கும். இதெல்லாம் நான் பார்த்துக்கிட்டோம்னா உங்கள் ஆயாக்காரி ஊர் சுற்ற போவா, அப்படி தானே? இந்த ஆட்டம் பாட்டம். அப்புறம் அவங்க அம்மாக்காரி வந்தோடனே விய்யா விய்யான்னு அவங்க மேலே போகிற மாதிரி எல்லாம் நானும் போய் ஊர் சுற்ற போகிறேன் ஊர் சுற்ற போகிறேன்னு ஆடுதுங்க. ஊர் சுத்த ஊர் சுற்ற போனால் தானே தெரியும். சோறு தண்ணி இல்லாமல் வழி தெரியாமல் எங்கே போயிட்டா சோறு சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுவீங்கன்னு தெரியல. அது கொஞ்சம் கூட தோணல. கொஞ்சம் பெருசாகி நம்மளே போய் சாப்பிட்ற மாதிரி இருக்கப்போ போகலாம் ஊர் சுற்ற அப்படிலாம் இல்லை. பெரிய மனுஷி ஆகிட்டாங்களாம், இப்பயே ஊர் சுற்ற போகணுமா? சண்டையை பார்த்தீங்களே. ஏ டூம்ஸே, டூம்ஸ் குட்டிங்களா? இந்த கருவா எனக்கும் ரொம்ப சேட்டை தெரியுங்களா? அங்கே ம் ஐயா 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 இங்கே பாருங்க. ஒன்றுன்னா சமாளிக்கலாம், ரெண்டுன்னா சமாளிக்கலாம் மாட்டிருக்கு. நாலும் ஒன்றுக்கு மீறி ஒன்று. இங்கே பாருங்க, அங்கே பாருங்க, அந்த குச்சியை தாவறானா. ஓகே மேடம், என்னங்க மேடம் எட்டி பார்க்குறீங்க? உங்களுக்கு இங்கே நீட்டாக படுத்துக்குங்கன்னு தானே விட்டேன். ஆ இப்படி எல்லாம் இப்போ எத்தனை தடவை எடுத்து போடுறதுன்னு நானும் கேட்குறேன். இங்கெல்லாம் விட்டு விட்டு இதுலலாம் பா இதை மாதிரி சாக்கு போட்டு அட்டைப்பட்டியெல்லாம் வச்சா படுக்காமல் அந்த மூலையில் போய் படுத்துக்குங்க. ஏ டூம்ஸ் குட்டிங்களா, இங்கே பாருங்க. சண்டை சண்டை சண்டை, என்ன ஒரு சண்டை. இங்கே பாருங்க, ஒரு கரண்ட் குட்டிங்களா? டபிள்யூ டபிள்யூ குட்டி அங்கேருந்து தாவுதான் அது. எதையோ ஒன்று பண்ணுங்க. அங்கே பாருங்க. ஏ டூம்ஸ் குட்டிங்களா, அங்கே பாருங்க, குஜால் குட்டிங்களாட்டம் ஆடிட்டாலே இதுங்க. யாமையா கியாமியான்னு கத்துவாளுங்க அவங்க அம்மா கறி சவுண்டை கேட்டால். விளையாடட்டும், விளையாடுங்க. பாய், நமக்கு வேலை இருக்குது.